உதகை அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரியை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு செய்து பிறகு செய்தியாளர்களிடம் பேசுகையில், உதகை பிங்கர் போஸ்ட் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு துவக்கப்பட்டுள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனைத்து வசதிகளும் உள்ளது. MRI, CT scan உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனை பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பு பெற்றுள்ளதாகவும், இதனை பொதுமக்கள் எவ்வாறு பயன்படுத்துகிறார்கள் என்று பார்க்க வந்ததாகவும், தினசரி 1300 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதேபோல் சிறப்பான முதல் உதவி சிகிச்சைகளும் அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். பொதுமக்கள் அனைவரும் தரமான சிகிச்சை பெற்று வருகின்றனர். பணத்தை செலவு செய்து தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்பொழுது உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மக்களின் பயன்பாட்டிற்கு பெரிதும் உதவுவதாக தெரிவித்தார். தொடர்ந்து மருத்துவக் கல்லூரி ஆய்வு மேற்கொண்டு மாணவர்களுடன் உரையாடினேன். அவர்களும் அனைத்து வசதிகளும் உள்ளது என கல்லூரி மாணவர்கள் தெரிவித்ததாகவும், அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும் என முதலமைச்சர் தெரிவித்தார்.
கண்ணாடி ஏற்றிட்டு அப்படியே. கண்ணாடி, கண்ணாடி, கண்ணாடி.
ஒரு கை கொடு சார்.
சார், ஒரு நிமிஷம் சார், கூப்பிடுறேன் சார். மொபைல் கீழே இருக்குண்ணா.
சார், என் பையனுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் சார். என் பையனுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஹலோ. டீச்சர் தான் போகிறாங்க. ஹலோ.
கடந்த ஏப்ரல் மாதம் வந்து இந்த மருத்துவ கல்லூரி மருத்துவமனையுடைய ஹாஸ்டலையும் கட்டி திறந்து வச்சிருக்கோம். அது எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு இன்ஸ்பெக்ஷன் பார்க்கறதுக்காக நான் இங்கே வந்தேன். மக்களிடையே இந்த மருத்துவமனை வந்து பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. 143 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட இன்னைக்கு தினசரி சுமார் 1300 வெளிநோயாளிகள் வந்து சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. சிறப்பான உள்நோயாளி சிகிச்சையும் வழங்கப்பட்டு இருக்கு. அதே மாதிரி MRI, CT போன்ற நவீன வசதிகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. வெளியில தான் தனியார் போய் இதுக்கிட்டு நல்லா பணம் செலவு, வீணாக செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எந்தவித பணம் செலவு இல்லாமல் இங்கேயே MRI, CT ஸ்கேன்லாம் எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி மருத்துவக் கல்லூரி மாணவர்களையும் சந்தித்து பேசினேன். வசதிகள்லாம் எப்படி இருக்குது, ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டேன். எந்த குறையும் இல்லை, திருப்தியாக இருக்கிறோம், சிறப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. எனவே கூடுதல் வசதி என்னென்ன தேவைப்படுதோ அதெல்லாம் கேட்டு அதையும் விரைவில் செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த அரசு தயாராக இருக்கு. ஓகேவா?
Thank you sir. Thank you.